எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதற்கு முன்னால் RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். உதாரண ஜாதகங்களுடனும் ஆதார சுருதிகளுடனும் நாங்கள் பயணிக்கிறோம் பலர் நடக்காத பாரம்பரிய பாதையில். இப்போ ஒரு ஜாதகத்துக்கு பொருந்தி வருகிற பாடல் இன்னொரு ஜாதகத்துக்கு பொருந்தி வராது. ஏனென்றால் நவாம்சத்தின் நிலைகள் மாறுபடுகிறது. கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன் வீடு கொடுத்தவர், பகை, சமம், நட்பு, அஸ்தங்கம், நீசம், வக்ரம், சஷ்டாஷ்டகம், திதிசூனியம், நவாம்சத்தின் நிலை, கோள்களின் நிலை. கோச்சாரத்தில் திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்வது எங்களுடைய ஜாதக அமைப்பாக இருக்கிறது. சுருதிகளுடன் நாங்கள் பயணிக்கிறோம். பல நேரங்களில் ஆதிபத்தியம் நின்றும், அப்படியே காரகம் பாவகம் எல்லாம் அப்படியே நின்றும், சுருதி ஜெயிச்சிரும். அப்போ சுருதி சொல்லியுள்ளபடி ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகத்தை நான் உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். ஜாதகர் ஆனா பெண்ணா என்று ஆராய வேண்டாம். ஆணுக்கும் பொருந்தும், பொண்ணுக்கும் பொருந்தும். ஜாதகர் பிறந்தது 13/3/1983, 2:04 AM பிறந்திருக்காங்க அதிகாலையில். தனுசு லக்னம், லக்னத்தில் கேது, 3இல் சூரியன் சந்திரன் புதன், ராகு திசையில் பிறந்திருக்காங்க. 17 வருஷம். தற்பொழுது சனி திசையில் சுக்கிரபுத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. 4இல் செவ்வாய் சுக்கிரன், 7ஆம் இடத்துல ராகு, 11இல் சனி பகவான் துலாத்தில், 12இல் குரு மாந்தி. கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசியில் பிறந்திருக்காங்க. மிதுனம் கன்னி தனுசு மீனம் இவைகள் திதிசூன்ய ராசிகளாக வருகின்றன. குருவும் புதனும் திதிசூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். நவாம்சத்தில் கோள்களின் நிலைகள்: தனுசு நவாம்ச லக்னம், சந்திரன் செவ்வாய் குரு தனுசு நவாம்சத்தில், சனி பகவான் மாந்தி மகர நவாம்சத்தில், புதன் பகவான் கும்ப நவாம்சத்தில், சுக்கிரன் மீன நவாம்சத்தில், கேது ரிஷப நவாம்சத்தில், சூரியன் மிதுன நவாம்சத்தில், ராகு விருச்சிக நவாம்சத்தில் இருக்கிறார்கள். அப்போ எங்கள் குருநாதர் எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் யோகமோ அவயோகமோ லக்னாதிபதி தான் தீர்மானிக்கிறார். அப்போ இந்த ஜாதகத்தில் யாரு? லக்னாதிபதி குரு பகவான் 12இல் மறைந்து மாந்தியுடன் இருக்கிறார். லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி சனி பகவான் 11ஆம் வீட்டில் உச்சம் பெறுகிறார், உச்சராசியில் இருக்காங்க. அப்போ லக்னாதிபதி மறைஞ்சிட்றாரு. லக்னத்துக்கு இருபுறமும் பாவக்கோள் இருக்கிறது. லக்னாதிபதிக்கு 8ல் ராகு இருக்கிறார். அப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தா பொதுவாக லக்னாதிபதி வலுவிழந்துட்டார். இவங்க ஆசிரியர் தொழில் செய்கிறாங்க, அரசு பணியில் இருக்கிறாங்க. அப்போ குரு சம்பந்தம் இல்லாமல் இவங்க ஆசிரியர் பணிக்கு போவதற்கு வாய்ப்பில்லை. இங்கேதான் பாரம்பரிய ஜோதிடமும் குருவருளும் திருவருளும் துணை செய்கின்றன. ஒரு கிரகம் லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு மறைவில்லை என்றால் அது முழு மறைவல்ல என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. அப்போ இந்த கிரகம் லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு 10ல் இருக்கிறார். இந்த ராசிக்கு 10ல் இருக்கிற குரு பகவான் செவ்வாயும் குரு பகவானும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. அப்ப பரிவர்த்தனையை எப்போது போட்டு பலன் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு விதி இருக்கிறது, விதிவிலக்குகளும் இருக்கிறது. இப்போ ராகு தசை முடிஞ்சு குரு தசை முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு 12இல் குரு பகவான் மறைந்தாலும் குரு கேட்டை 1ல் இருக்கிறார், செவ்வாய் பகவான் கேட்ட சுக்கிரன் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்ப இந்த லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசி ரீதியாக ராசிக்கு 2க்குரியவர் 10இல் அமர்ந்து புதன் சம்பந்தப்படுகிறார். நவாம்சத்தில் தனுசு நவாம்சத்தில் குரு செவ்வாய் சந்திரன் சம்பந்தப்படுகிறார்கள். அப்ப இந்த 12ஆம் இடத்தில் மறைந்த குரு பகவான் 5ஆம் பார்வையாக ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வை செய்கிறார் என்பதை நாம் மனம் கொள்ள வேண்டும். எனவே ஒரு கிரகம் மறைந்தாலும் அந்த மறைவை எப்படி நாம் உறுதி செய்வது? ஒரு ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு பலன் தீர்மானிக்கணுமா, ராசிக்கு பலன் தீர்மானிக்கணுமா, லக்னாதிபதிக்கு பலன் தீர்மானிப்பதா என்பதை அனுபவத்தின் வாயிலாக குருவருளினாலும் திருவருளினாலும் எங்கள் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். இந்த ஜாதகத்துல குரு பகவான் லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு பலமில்லை. அப்ப ராசி பலம் பெறுகிறதா ஒன்று நீங்க கேட்கணும். அப்ப ராசி கும்பராசி, அந்த அதிபதி சனி பகவான் நவாம்சத்தில் மகர நவாம்சத்தில் இருக்கிறார், ராசியில் துலாத்தில் உச்ச ராசியில் இருக்கிறார். எனவே இந்த ஜாதகத்துல ராசி லக்னத்தை விட ராசி பலம் பொருந்துகிறது என்பதை நாம் உறுதி செய்யலாம். இதற்கு ஜோதிட பாடல் வேண்டுமல்லவா?
அப்போ இவங்க ஏன் வாத்தியார் வேலைக்கு போனாங்க? அப்போ ரெண்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? புலவர் வாக்கியம் அப்படிங்கிற ஒரு பழம்பெரும் ஜோதிட நூலில் இந்த பாடல் இருக்கு. வாக்கு நாதனை நல்லோர்கான மதிப்போடு நோக்கக்கூட வாக்குதான் அவருக்கு செல்வம், வளருமே வாக்கில் செல்வம். வாக்கு நாதனை பொல்லார் வக்கரமாக பார்ப்பாராயின் வாக்கேதான் அவருக்கு செல்லா வரைந்தனர் யோகத்தாரே. அப்ப இரண்டாம் இடத்தை அந்த வீட்டதிபதியே, ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி குரு பகவான் தன்னுடைய வீட்டை பார்ப்பது ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. ஒரு தீய ஆதிபத்தியத்திலிருந்து 6, 8, 12ஆம் இடத்திலிருந்து ஒரு கிரகம் தன் வீட்டை பார்த்து விட்டால் அந்த வீடு பலம் பெறுகிறது என்கின்ற இன்னொரு இதையும் நாம் எடுத்துக்கலாம். இன்னொரு வார்த்தை, செப்பிய லக்னக்கோள் திரிகோண கேந்திரத்தில் நட்பர்தன் வீட்டில் சேர நன்மிகோள் கூட நோக்க தப்பிலா சுபர்கள் ராசி தன்னிலே சேருமாகில் ஒப்பிலா கீர்த்தி ஆயில் உயர்ந்த வாழ்வு உடையவனாவானே அப்படின்னு ஒரு பாடல். அப்போ ஒரு துயகரளத்தில் இருக்கு. செப்பிய லக்னக்கோள் திரிகோண கேந்திரத்தில் இருக்கணும். அப்போ யார் இருக்கணும் அப்படிங்கிறத ஜாதக அலங்கார பாடல்ல நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதகத்துல குரு பகவான் லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு மறையல. செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. இரண்டாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. அந்த தசாபுத்தி காலங்கள் முடிஞ்சிருச்சு. இன்னொரு பாடல், இவங்க ஏன் அரசு வழி உயர்வு பெற்றாங்க அப்படிங்கிற பாடலை பார்ப்பதற்கு முன்னால் இந்த லக்னாதிபதி பலத்தை தீர்மானிப்பதற்கு ஒரு பாடல் இருக்க. ஜாதக அலங்காரம் 436. அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரற்றில் மறுவின் மெய்தனக்கு நன்மை வருஞ்சவுக்கியமும் உண்டாம். உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமிசேர் 5 ஒன்பானில் பலனனை விரைவிச் சொல்வாயே. அப்ப பாவர்கள் 6, 8, 12 மறைந்தால் குற்றமில்லை. இங்கே சுபர்கள் எங்க இருக்கணுங்க? உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமிசேர் 5 ஒன்பானில் இருக்கணும், 5 9. ஆனால் சுபராக இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்துக்கு 12 மறைந்தாலும் ராசிக்கு மறையவில்லை என்பதை ராசி உறுதிப்படுத்துகிறது. எனவே லக்னத்தை விட இவங்க ராசி பலமாக இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். சரி, இன்னொரு பாடல், இவங்க ஏன் அரசு வழியில போனாங்க ஆசிரியர் பதவிக்குன்னா, போற்றிடும் உயிரோன் தக்க புகழுடை கேந்திரத்தில் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அது இந்த இதுக்கு பொருந்தி வராது ஜோதிட சிந்தாமணியில. 9 குருவிருக்க ஒன்றினில் புதனும் வாழ அன்புடன் கதிரோன் நிற்க அவனில் உதித்த மாந்தர் நுண்ணறிவு உடையோர் என்றே நுவன்றிடம் திறன் படைத்து நன்னிலை அடைவர் ஆட்சி நல்கிடும் இயக்கத்தாலே. இப்ப ராசி லக்ன ராசியில இவங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் சம்பந்தப்பட வேண்டும். 9இல் குருவிருக்க அப்படின்னு பாடல். இப்ப பரிவர்த்தனை யோகத்துக்காக குருவை மாத்தி போட்டீங்கன்னா மீனத்திலிருந்து 9ஆம் பார்வையாக குரு பகவான் அந்த இடத்த பார்த்துருவார், தான் இருக்கிற வீட்டை பார்த்துருவார் அப்படிங்கிற ஒரு குறிப்பு நமக்கு இருக்கிறது. இன்னொரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு 9ஆம் அதிபதியுடன் சுக்கிர பகவானுடன் குரு என்ன செய்யறாருங்க, பரிவர்த்தனை அந்த முடி இல்லாவிட்டாலும் 9ஆம் அதிபதியை பார்க்கிறார். ராசிக்கு 9ஆம் அதிபதி சுக்கிரன், கும்ப ராசிக்கு 4 9க்குரியவர். அவரை 5ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். ஒன்றினில் புதனும் வாழ, புதன் ராசியிலே இருக்கிறார். அன்புடன் கதிரோன் நிற்க, சூரியனும் அங்கே நிற்கிறார். அவனில் உதித்த மாந்தர் நுண்ணறிவுடையோர் என்றே நுவன்றிடும் திறன் படைத்து நன்னிலை அடைவர் ஆட்சி நல்கிடும் இயக்கத்தாலே. அப்போ ஆள்கிற அந்த ஆட்சியாளர்களால் அவங்க நன்மை பெறுவாங்க. எப்படி நன்மை பெறுவாங்க? வாக்கால், வாக்கு நாதனை நல்லோர்க்கான அந்த பாடல். எனவே 9இல் குரு இருக்கணுங்கிறது ஒரு வரியாக இருந்தாலும் அதை பொருத்தி பார்ப்பதில் குருவருளும் திருவருளும் துணை செய்தது. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்தோமானால் லக்னம் பலமா, ராசி பலமா, லக்னாதிபதி பலமா என்று தீர்மானிக்க வேண்டும். அதற்கு ஜாதக அலங்காரத்திலிருந்து ஒரு பாடல், புலவர் வாக்கியத்திலிருந்து ஒரு பாடல், துய்ய கேரளத்திலிருந்து ஒரு பாடல், ஜோதிட சிந்தாமணியிலிருந்து ஒரு பாடல் என்று சொல்லி 4 பாடல் துணையுடனும் இந்த ஜாதகத்தை நுணுகி ஆராய்வதற்கு நாங்கள் முற்பட்டோம், பலன் சொன்னோம், ஒத்துக்கொண்டார்கள் என்று சொல்லி பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி, ஒரு கிரகம் லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு மறையவில்லை என்றால் அது முழு மறைவல்ல. அப்போ அப்படி இருக்கிறப்போ ராசி அதிபதியின் நிலையை நாம் கவனித்தோமானால் நாம் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். நன்றி.